பரம்பொருள் நம் கண் முன்னாடி இன்னைக்கு அம்மையப்பராக எழுந்து அருளி இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள், இங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த சிவஞானத்தை முழுமையா பெறணும்னா நீங்க அந்த திருவடியை சிவமாக இருந்து கண்டு வழிபாடு செய்தால் மட்டுமே அந்த சொல்லக்கூடிய சைவ சித்தாந்த பாடத்தின் பொருள் விளங்கும் என்பதால உங்களுக்கு அங்க வைக்கக்கூடிய பூசையை சாமி எலிவந்த பிரானாகி இங்க உங்களுக்கு கொடுத்து அருள் செஞ்சிருக்கிறாங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சு. வரிசையா போங்க, மலர்கள் தருவாங்க. சாமி திருவடி போட்டு சிவஞானம் வேணும் சாமி, பரஞானம் வேணும் சுவாமி, பரமுக்தி வேணும் சுவாமின்னு நல்லா வேண்டிக்கிங்க. அப்புறம் தான் நீங்க நடத்தக்கூடிய பாடம் விளங்கும். குருநாதரின் அந்த குருவருளை பெறாமல் நம்ம சிவஞானம் பெற முடியாது. அது பரம்பொருள் தான் இங்கே அம்மையப்பரா எலிவந்த பிரானா நமக்கு அமர்ந்திருக்கிறது. ஏன்னா இந்த விழாவானது அங்கே மிகச்சிறப்பாக மிக பிரமாதமாக நடைபெறும். அது வந்து அள அது ஆளளவில் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய அன்பு அதை ஜெயிச்சு காட்டியது. உங்களுடைய அன்புக்கு முன்னாடி எதுவுமே இல்லை. ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்கீங்க, எல்லா ஏற்பாடுமே நல்லா செஞ்சுருக்கீங்க. அதனால் நீங்களும் நாங்கள் பெற்ற அந்த சிவஞானத்தை நீங்களும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த வாய்ப்பை சாமி கருணையோடு வந்து எலிவந்த பிரானாகி, நம்ம சாமியை பற்றி சொல்லவே வேண்டாம். அதான் அந்த திருவாசகத்தில் ஒரு வரி வரும் இல்லையா, பழங்குடில் தோறும் எழுந்தருளிய வரனே. அது நமக்கு வாய்த்த குருநாதர் மட்டும்தான் அப்படி. நமக்கு நமக்கு வாய்த்த குருநாதர் மட்டும்தான் அப்படி. இப்படி எளிவந்த பிரானா நம்ம நெருங்கி பேசுவதற்கும் நம்ம இல்லத்துக்கு வருவதற்கும் நமக்கு பரமேஸ்வரர் அப்படியே இறங்கி வந்துட்டார். எந்த ஒரு இதுவுமே இல்லாம எல்லோருக்கும் பரம்பொருள், எந்த பாகுபாடுமே கிடையாது அப்படிங்கிறத நடைமுறையா வாழ்ந்து காட்டி. இல்லைன்னா இவ்வளவு நெருங்கிலாம் பேச முடியாதுங்க. தீக்கி வாங்கினா அதோட சரி. ஆனா இன்னைக்கு நம்ம இல்லத்துக்கு எளிமையாக வருகின்ற பிரான் நம்ம எளிமையாக அணுகி நம்மளுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய நிலையில, நம்ம கருத்துக்களை கேட்டு நமக்கு அருள் செய்யக்கூடிய நிலையில இருந்து அருள் செய்யக்கூடிய ஒரே ஒரு குருநாதர் நம்மளுடைய எளிவந்த பரம்பொருள், எளிவந்த பரம்பொருளார் அம்மையப்பராக நமக்கு வந்து அருள் செஞ்சிருக்கிறாங்க. அதனால நீங்க ஒவ்வொரு மாணவர்களாக ஏறி சுவாமி பரஞானம் தாங்க, பரமுக்தி தாங்கன்னு நல்லா அவங்க திருவடியில மலர்களை சாத்தி வேண்டிக்கிட்டு வாங்க. ஒவ்வொருத்தரும்.